அத்திப்பழம் தான் பறிக்க வந்திருக்கோம். அத்திப்பழம் நல்லா மரத்தில் நிறைய இருக்குது. எல்லாம் அத்திப்பழம் தான். மேலே நிறைய இருக்குது, தெரியுதுங்களா? மேலே அத்திப்பழம் நிறைய இருக்குது. மேலே தான் பறிக்க முடியாது, கீழே எட்டின அளவுக்கு எவ்வளோ கிடைக்குதோ பிரிச்சுக்க வேண்டியது தான். இந்த மரம் ஃபுல்லாகவே அத்திப்பழம் தான் நிறைய இருக்குது. பறிச்சு ஒரு ஜூஸ் போட போகிறோம். சூப்பராக அருமையாக இருக்குங்களா அத்திப்பழம். இது மேலே எல்லாமே அத்திப்பழம் தான். அத்திப்பழம் நிறைய இருக்குது. இந்த பெனிஃபிட்ஸும் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். அழகாக பழம்லாம் க்ளீனாக பறிச்சிடலாம். இப்போ மேலே வந்து இருக்குது பழம், எதிர போயிட்டு அதெல்லாம் பறிச்சிடலாம். எட்டின அளவுக்கு பழம்லாம் பறிச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்குது. பறிக்கும் போது பழம் கீழே விழுந்துது. பெரிய பெரிய பழமாக இருக்குது. பழம் பாருங்க, இது பெரிய பெரிய பழமாக இருக்குது. சூப்பராக இருக்குது பழம். பாருங்கள், இவ்வளோ பழம் தான் பெஸ்ட்டு வந்தோம். இவ்வளோ பழம் தான் கிடச்சிது. நம்ம மரத்து மேலே இருக்குது, அது ஏணி இருந்தால் பெருக்கலாம். சரி, இல்லாதெல்லாம் வந்துட்டோம். இல்லை வந்து பழம் அருமையாக சூப்பராக இருக்குது பழம் பார்க்குறதுக்கு. இதை வந்து நம்ம அந்த காம்பெல்லாம் எடுத்துடணும். இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கழுவணும் பழத்தை. இதெல்லாம் நமக்கு தேவை இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அணில் அடுத்து பறவைகள்லாம் சாப்பிட்ருக்கோம். இதெல்லாம் தனியாக பொறுக்கி எடுத்துடணும். எடுத்துகிட்டு மற்ற நல்லா இருக்கிற பழங்களை நம்ம க்ளீனாக வந்து ஒரு ஜூஸை போட்டுடலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் முக்கால் பழமாக இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டா ஒரு நாள் ரெண்டு நாள் பழுத்துடும். பொறுமையாக போய் ஜூஸ் போட்டுக்கலாம். மற்ற பழங்கள் நல்லா பழுத்த பழத்தை இப்போ ஜூஸ் போடலாம். அந்த காம்பெல்லாம் கழுவிட்டு நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுவிட்டு சூப்பராக பால் போட்டு ஜூஸை போட்டுருவோம். பழம் அருமையாக இருக்குங்க பழம். ஓகேங்களா? சூப்பராக ஜூஸை போட்டுருவோம். இப்போ பழம் உள்ளே எப்படி இருக்கு பாருங்கள், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த விதையை நீக்கிட்டு வேணாலும் ஜூஸ் போடலாம் நீங்கள், இல்லை அப்படியே கூட போடலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? சிலர் இந்த விதையை பிடிக்காது, பிடிக்காத இந்த விதையை நீக்கிடுங்க. பிடிக்கிறவங்க அப்படியே போடலாம். ஓகேங்களா? நாங்கள் வந்து அந்த கோம் மட்டும் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அப்படியே கழுவிட்டு அப்படியே தான் போய் போட போகிறோம். ஓகேங்களா? இந்த சிலர் வந்து இது விதையில கூட வந்து பார்த்திங்கன்னா நன்மை பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது இந்த அத்திப்பழத்தில். ஓகேங்களா? அதனால இந்த காயெல்லாம் பொறுக்கிட்டு பழத்தை மட்டும் சூப்பராக ஜூஸ் போட்டுருவோம். இன்றைக்கி கலர் நல்லா சூப்பராக அருமையாக வந்துருக்கு. கலர் நல்லாயிருக்கு. சில கலர் இல்லாமல் கலர் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த பழத்தை வந்து இந்த காம்பெல்லாம் கிள்ளியாச்சுங்க. அப்படியே மஞ்சள் உப்பு போட்டு கழுவிட்டு பால் போட்டு சூப்பராக ஜூஸ் போட்டுடலாம். இந்த பழம் நமக்கு வேஸ்டேஜ் பழம், கிளி கடிச்சது, இந்த பறவைகள் கடிச்சது, அணில் கடிச்சதெல்லாம் இருக்கும். அது வேஸ்டேஜ் இது தூக்கி போட்டாச்சு. இது வந்து உங்களுக்கு முக்கால் பழமாக இருக்குது. இது வந்து நாளைக்கு போடலாம். நாளைக்கு இது பழுத்துருங்க. அது இந்த வெயில் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, தாராளமாக நாளைக்கு சூப்பராக பழுத்துரும். இது நாளைக்கு ஜூஸ் போட்டுடலாம். ஓகேங்களா? பழம் சூப்பர் கலராக இருக்குங்க. இன்னும் ஒரு மரம் இருக்குங்க. அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா செம்ம கலர் இருக்குங்க, அருமையான கலராக இருக்கும். அந்த மரத்துக்கு போகிறதுக்கே டைம் வந்து இல்லை. இன்றைக்கி ஒரு மரத்தில் மட்டும் பேசிட்டு வந்துருக்கோம். அப்படி ஜூஸை போட்டுருவோம். இப்போது 1/2 லிட்டரு பால் எடுத்துக்கலாங்க. பால் 1/2 லிட்ரு, சர்க்கரை வந்து ஒரு 1/4 கிலோ.
பழம் வந்து ஒரு 3/4 கேஜி அளவு வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அருமையான பழம். சர்க்கரை வந்து தேவையான அளவு. நீங்கள் சர்க்கரை கம்மியாக சாப்பிட்றனா கம்மி, ஜாஸ்தி சாப்பிட்றா ஜாஸ்தி சர்க்கரை தேவை போட்டுடலாம். அதை விட்டு பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பால் ஊற்றி ஃபஸ்ட்டில் அரைச்சிடலாம். அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? அப்படியே மிக்சி மூடி போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போது சரி, அடுத்து இன்னும் கொஞ்சம் இன்னும் மிச்ச பாலையும் ஊற்றிட்டு அப்படியே அரைச்சிடலாம். பியூரான ஒரு அத்திப்பழம் மில்க் ஜூஸ் அப்படியே அரைச்சிடலாம் க்ளீனாக. ஓகேங்களா? ஜூஸ் போட்டாச்சு, அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். இப்போது நாட்டு அத்திப்பழம் ஜூஸு சூப்பராக கூழ் மாதிரி ஆயிடுச்சுங்க. அது அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ அப்படியே ஊற்றி அப்படியே குடிச்சிடலாம். தினசரி அத்திப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன பார்க்கலாம். அத்திப்பழம் ஜூஸாகவோ அல்லது பழமாகவோ நீங்கள் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அத்திப்பழத்தில் அதிக அளவில் தாது நாகங்களும் வைட்டமின்களும் இருக்கிறது. நாட்டு அத்தி மற்றும் சீமை அத்திப்பழம் என இரு வகை உண்டு. இதில் லேசான இனிப்பு மற்றும் தோற்பு சுவை இருக்கும். வாரத்தில் குறைந்தது 2-3 முறையாவது அத்திப்பழம் சாப்பிட்டால் சிறுநீரக பையில் கல், மூலநோய், வாய் துர்நாற்றம் போன்ற வியாதிகளுக்கு சிறந்த மருந்தாக செயல்படுகிறது. அத்தி பழத்தில் இருந்து கிடைக்கும் பாலை வாய்ப்புண்களில் தடவினால் வாய்ப்புண்கள் ஆறும், மலச்சிக்கல் தீரும், இரத்த விருத்தி ஏற்படும், பித்தம் தணியும், வெள்ளைப்படுதலை தடுக்கும், ஆண்மை பெருக்கும். அத்திப்பழத்தில் அதிகப்படியான கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயாமின், நார்ச்சத்து, வைட்டமின் C, A, K, E, K இருப்பதால் உடலுக்கு தேவையான சுத்தமான ஆக்சிஜன் சூழ்ச்சியை தரும். உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் அத்திப்பழம் உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் கடும் பித்தம் வியர்வை வழியாக வெளியேறும்.
வெள்ளைப்படுதலை தடுக்கும், ஆண்மை பெருக்கும். அத்தி எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுறுசுறுப்பாக செயலாற்றச் செய்கிறது. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீர் பெருக்குகிறது. போதை பழக்கம் மற்றும் இரத்த வியாதிகளால் ஏற்படும் கல்லீரலில் வீக்கத்தை குணமாக்க அத்திப்பழங்களை காடியில் வினிகர் ஒரு வாரம் வரை ஊற வைக்க வேண்டும். அதன் பின் தினசரி 2 பழங்களை ஒரு வேளை சாப்பிடலாம். தினசரி 2 அத்திப்பழங்களை சாப்பிட்டு வந்தால் உடல் கொழுக்க கொழுக்க என்று வளரும். இதில் முழு அளவு ஊட்டச்சத்து இருக்கின்றது. இதில் புரோட்டீன், சர்க்கரை சத்து, கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்து அதிகம் அளவில் இருப்பதால் மற்ற பழங்களை விட அத்திப்பழத்தில் இந்த சத்துக்கள் 4 மடங்கு அதிகமாக உள்ளது. இவை தவிர வைட்டமின் ஏ, வைட்டமின் சி அதிக அளவில் உண்டு. இந்த அத்திப்பழத்தில் அதிகப்படியான இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், தயமின், நார்ச்சத்து, vitamin C, A, K, E, K இருப்பதால் உடலுக்கு தேவையான சத்தான ஆக்சிஜன் சுத்தி தரும். உடலில் பித்தம் அதிகம் உள்ளவர்கள் தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் கடும் பித்தம் வியர்வை வழியாக வெளியேறி உடல் எடை வழியாக வெளியேறிவிடும். உடல் எடை அதிகரிக்க விரும்புவோர் தினமும் 2 அத்திப்பழத்தை சாப்பிட்டால் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடலுக்கு தேவையான வளர்ச்சியுடன் தரும். அத்திப்பழம் எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகளை நல்ல முறையில் சுறுசுறுப்புடன் செயலாற்றச் செய்கிறது. சிறுநீரகத்தில் கல்லடைப்பு போன்ற தடங்கல்களை அகற்றி சிறுநீரக பெருக்கியாக்கிறது. பெருங்குடலில் ஆங்காங்கே இறுக்கிய கழிவு பொருட்களை பக்குவப்படுத்தி இலக்கி வியர்வையாகவும் சிறுநீரகம் மலச்சிக்கலாகவும் வெளியேற்றி குடலை சுத்தமாக செய்கிறது. தினசரி 2 பழங்களை சாப்பிட்டால் உடல் இரத்த உற்பத்தி அதிகரிக்கும், உடலும் வளர்ச்சி அடையும், பருமனடையும். மலச்சிக்கல் நீங்க உதவிக்கு பிறகு அரிதளவு அத்தி விதைகளை சாப்பிடலாம். நாள்பட்ட மலச்சிக்கல்களை குணமாக்க 5 பழங்கள் விரைவில் சாப்பிட வேண்டும். அத்தி பழத்தை தினமும் 5 முதல் 10 வரை காலை மாலை என இரு வேளை சாப்பிட்டு பால் அருந்தினால் தாது விருத்தியாகும், ஆண் மலடு நீங்கும். உலர்ந்த அத்திப்பழங்களை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அவற்றை போசாக்கை பெறலாம். உலர்ந்த பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் பாலில் போட்டு சாப்பிட்டால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். ஓகேங்களா? அத்திப்பழத்தில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் நன்மைகள் பார்த்தீங்கன்னா நாட்டு அத்திப்பழம் இது. ஓகேங்களா? இது வந்து அத்திப்பழம் 2 விதமான அத்திப்பழங்கள் உள்ளது. இது நாட்டு அத்தின்னு சொல்லுவோம். இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குங்க. நாளைக்கு வந்து சூப்பர் கலர் வந்துடும். இப்போ நம்ம ஜூஸ் போட்டாச்சு, கூழ் டைப்பில் சூப்பராக அருமையாக வந்திருக்கு. அடுத்து இது வந்து இது நாளைக்கு போட்டுடலாம், இது ஊற்றி குடிச்சிடலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இந்த அத்தி பழத்தில் உள்ள நன்மைகளை சொல்லியிருக்கேன், பார்த்து தெரிஞ்சுங்க. அதே மாதிரி அடிக்கடி பழமாவோ ஜூஸாவோ சாப்பிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக குறை இல்லாமல் வாழலாம். Okay guys.